வாய்க்குள்ளையும் உதட்டுலையும் காலிஃபிளவர் மாதிரி கட்டி இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். சில மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவருக்கு வாய்க்குள்ளையும் உதட்டுலையும் காலிஃபிளவர் மாதிரி கட்டி இருக்கு. இதுக்கு நான் நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், ஆனா எனக்கு சரியாகல. 2 முறை நான் ஆபரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணேன். ஒரு முறை லேசர் மூலமாவும் ஒரு முறை கத்தி மூலமாவும் எடுத்தாங்க. ஆனா எடுத்த ஒரு வாரம் 10 நாள்ல எனக்கு திரும்ப அதை விட அதிக அளவு அந்த கட்டி மாதிரி வருது, பாக்குறதுக்கு காலிஃபிளவர் மாதிரி இருக்கு, அந்த இடத்துல வலி இருக்கு, ஹார்டா ஏதாவது சாப்பிட்டா ப்ளீடிங் ஆகுது, எத்தனையோ ஆயின்மெண்ட் வச்சுட்டேன், எத்தனையோ ஆசிட் வச்சாச்சு, வாயெல்லாம் புண்ணாச்சே தவிர உதடெல்லாம் புண்ணாச்சே தவிர அந்த கட்டி குறையவே இல்லை அப்படின்னு சொன்னாரு. அவரு நிறைய டாக்டர் கிட்ட பார்த்திருக்காரு. அவரு ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சில டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அப்போ பயாப்சில ஓரல் ஹெச்பிவி இருக்கிறதா ரிப்போர்ட் வந்திருக்கு. அவருக்கு தொண்டை கரகரப்பு, இருமல், த்ரோட்ல வலி, காது பக்கத்துல வலி, வாய்க்குள்ள குழகுழப்பான ஒரு உணர்வு, முழுங்க முடியல, வாயில ஆறாத புண்ணு இருக்கு, குரல்ல மாற்றம் இருக்கு, குரல் கரகரன்னு இருக்கு, கழுத்துல கட்டி மாதிரியும் வீங்கியும் இருக்கு, காதுல தொடர்ந்து வலி இருந்துகிட்டே இருக்கு, தொடர்ச்சியா இருமல் இருந்துகிட்டே இருக்கு, இருமும் போது ரத்தம் வருது, அது மட்டுமே இல்லாம அந்த கட்டியில இருந்தும் ரத்தம் வருது அப்படின்னு சொன்னாரு. அப்புறமா அவர்கிட்ட டீட்டெயில் கேட்கும்போது தான் சொன்னாரு, இந்த கட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவரு ஓரல் செக்ஸ்ல ஈடுபட்டிருக்காரு. ஓரல் செக்ஸ்ல ஈடுபட்டு ஒரு வாரம் கழிச்சு அவருக்கு ஒரு சின்ன பரு மாதிரி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பரு படிப்படியா அதிகமாயிட்டே போயிருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இவர் டாக்டர் கிட்ட போயிருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் மெடிசன் ட்ரீட்மெண்ட், அடுத்து ஆசிட் போட்டு ரிமூவ் பண்ணி பார்த்திருக்காங்க, ரெண்டாவது சர்ஜரி பண்ணிருக்காங்க, மூணாவது லேசர் மூலமா ரிமூவ் பண்ணிருக்காங்க. ஆனா எதுலயுமே சரியாகல டாக்டர் அப்படின்னு சொன்னாரு. சோ நிறைய பேருக்கு ஓரல் செக்ஸ் வச்சா கூட ஓரல் ஹெச்பிவின்னு சொல்லக்கூடிய வாயில வரக்கூடிய பால்வினை நோய் மருக்கள், ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வாயிலையும் அந்த மருக்களை உண்டு பண்ணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓரல் செக்ஸ் சேஃப் தானே, வாய் வழியா என்ன நோய் வரப்போகுது அப்படின்றதுக்காக கேர்லெஸ்ஸா இருந்துருவாங்க. சோ உங்க பார்ட்னருக்கு ஹெச்பிவி இருக்கு அப்படின்னா நீங்க அவங்க கூட ஓரல் செக்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த ஹெச்பிவி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க ஹெச்பிவி அப்படின்னு சொல்றது ஜெனிட்டல்ல தான் வரும், ஏனஸ்ல தான் வரும், உடம்புல தான் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஹெச்பிவில நிறைய வகைகள் இருக்கு, அது உடம்புல எங்க வேணும்னாலும் வரலாம். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஓரல் ஹெச்பிவிய நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அது நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்றதையும் தெரிஞ்சுக்கணும். அது சில நேரங்கள்ல கேன்சரா மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்ட்டு ரிசர்ச் நிறைய சொல்லுது. சோ இப்ப ஹெச்பிவி இருக்கு அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க.
வாயில வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகலாம். ஒன்னு பிளாக் ஆகவோ அல்லது ரெட்டிஷ் ஆகவோ அல்லது ப்ரௌனிஷ் ஆகவோ மாறலாம். டான்சில்ஸ்ல அல்லது பக்கல் கேவிட்டியில உங்களுக்கு வெள்ளை வெள்ளையாவோ அல்லது குட்டி குட்டியாவோ மருக்கள் மாதிரியோ அல்லது ஒரு திட்டு திட்டாவோ இருக்கலாம். டான்சில்ஸ்ல வந்து என்லார்ஜ்மெண்ட் இருக்கலாம். நீங்க சாப்பிடும்பொழுது வலி, உதட்டுல வந்து மரத்து போற உணர்வு, மூச்சு விடும்போது வித்தியாசமான சத்தம், காரணம் இல்லாம எடை இழப்பு, அதாவது வெயிட் லாஸ் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா மற்ற எல்லா டெஸ்ட்டுமே நார்மலா இருக்கும், ஆனா உங்களுக்கு ஹெச்பிவி பாசிட்டிவ்ல இருக்கும். அது மட்டுமே இல்லாம அவங்களுக்கு வந்து எதையுமே முழுங்க முடியாது. தொண்டையில ஏதோ சிக்கிக்கிட்ட மாதிரியே இருக்கும். வாயில வந்து கொழ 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 கொழன்னு இருக்கும். எச்சில் துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால எதையும் சாப்பிட முடியாது, குடிக்க முடியாது. வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். தொடர்ந்து காதுல வந்து வலி இருந்துகிட்டே இருக்கும். உதடுலயோ அல்லது வாயின் உள்புறத்திலேயோ காலிஃபிளவர் மாதிரி குட்டி குட்டி மருக்களோ அல்லது கட்டிகள் மாதிரியோ இருந்துட்டு இருக்கும். ஸோ நீங்க அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் வந்து ஏனல் செக்ஸோ வஜினல் செக்ஸோ அல்லது ஓரல் செக்ஸோ எது வச்சாலும் சரி, ஹெச்பிவி உங்க பார்ட்னருக்கு இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு சரியான மெடிசன் எடுத்து ஆரம்பத்திலே நீங்க சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய பக்க விளைவுகளை நாம தவிர்க்க முடியும். ஓகே டாக்டர், இப்ப என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான மருக்களுக்கு நோயின் அறிகுறிகளுக்கு ஏற்ற ஹோமியோபதி மருந்துகள், symptomatic and constitutional homeopathic medicines வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஓரல் ஹெச்பிவி இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி அது என்ன பிரச்சனை அப்படின்னு சரியா தெரிஞ்சுக்கிட்டு சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல இருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அந்த பேஷண்ட்டுக்கு symptomatic and constitutional homeopathic medicines கொடுத்தோம். இப்போ அவரு ரெக்கவர் ஆயிட்டு வராரு. இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, நிறைய பேர் ஓரல் செக்ஸ் வந்து சேஃப், அதுல எந்த ஒரு நோயுமே வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஓரல் செக்ஸ் வச்சாலும் சில பால்வினை நோய்கள் வந்து வரலாம்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். எந்த காரணம் முன்னிட்டும் எவ்வளவுதான் தெரிஞ்ச நபரா இருந்தாலும் பாதுகாப்பு இல்லாம செக்ஸ் வைக்க கூடாதுன்றதை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும்ன்றதுதான் எங்களுடைய விருப்பம். மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.